எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே அத்தியாயம் 6. ராஜேந்திரன் மில்லில் தனது வேலையை முடித்துவிட்டு 6 மணி போல் வந்தவர் சோஃபாவில் அமர்ந்து, யசோதா, ஒரு டீ போட்டு கொண்டு வாமா என்றவர் மொபைலை எடுத்து யாருக்கோ அழைத்து பேசிக் கொண்டிருந்தார்.
என்னையா பாண்டி, இந்த வருஷம் மகசூல் எப்படி இருக்கு?
என்றதும் எதிர்முனையில், எங்கய்யா மழை கொட்டோ கொட்டன்னு கொட்டி பயிரெல்லாம் அழுகி போச்சு, செம்ம லாஸ் என்றதும்,
ஆமாப்பா, நானும் பார்த்தேன். ஆனா அதுக்காகலாம் மனசை விட்டுறாத
என்று பேசிக் கொண்டிருக்கும் போது யசோதா டீயுடன் வந்து சேர்ந்தார். சரி பாண்டி பாரு, அப்புறம் கூப்பிடுறேன் என்று இணைப்பை துண்டித்தவர் டீயை வாங்கி குடித்தார். ஏங்க, அந்த வயலை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? குத்தகைக்கு விட்ட இடத்துலயும் ஒழுங்கா பணம் வரல. ஏதாச்சும் பாண்டி சாக்கு பக்கம் சொல்றாப்படி நாம் அதை வித்துடலாமா என்று தயங்கியபடி கேட்கவும் ராஜேந்திரன் அதற்கு, விற்கலாம், ஆனா இப்போ இல்ல. நம்ம ஆடலுக்கு கல்யாணம் பண்ண போறப்ப வித்து அவளுக்கு தேவையானதை செய்வோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கவும், ஏங்க, நம்ம கிட்ட இருக்கிற 30 பவுன் நகை அவளுக்கு போட்டா பத்தாதா? இன்னும் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? அப்படி என்ன சீமையில இல்லாத மாப்பிள்ளைய கொண்டு வர போறீங்க? நமக்கு பையனும் இருக்கான், நினப்புல இருக்கா இல்லையா என்று கேட்க, இருக்கு யசோதா, நம்ம பையனுக்கு இந்த வீடு இருக்கு. இது தவிர ஊர்ல எங்க அப்பா வீடும் இருக்கு. அது போதாதா? அவன் ஆம்பளை பையன், எப்படியும் வேலை பார்த்து பழச்சுப்பான். நம்ம பொண்ணு போற இடத்துல கஷ்டம் இல்லாம இருக்கணும், அதுக்கு தான் இதெல்லாம் பண்றது. நீங்க எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு என்ன பிரயோஜனம்? உங்க பொண்ணுக்கு சமைக்க தெரியல, போற இடத்துல நல்லா வாங்கி கட்டிக்க போறா என்று சலித்து கொள்ள, யசோதா வா எம்மோடு, என் புள்ள போற இடத்துல நல்லாதான் இருப்பான், நம்ம கிட்ட செல்லமாவே இருக்கட்டும். அப்படி சொல்லுங்க நைனா என்று பழித்து காட்டிக்கொண்டே ரூமில் இருந்து வெளியே வந்தவள் சோஃபாவில் அமர்ந்து கொண்டாள். தனது மகளின் தலையை வாஞ்சியோடு தடவி விட்டவர், சாப்பிட்டியாடா கண்ணா, இன்னைக்கு காலேஜ் எப்படி போச்சு என்றதும், நைனா அம்மா எனக்கு சாப்பாடு தரல, கேட்டா வேலை செய்ய அப்பதான் சாப்பாடுன்னு சொல்றாங்க. வாடி அம்மா வா, சிம்பத்தி பேசி உங்க அப்பாட்ட வேணா நீ நடிக்கலாம், என் கிட்ட முடியாது. இன்னைக்கு செம் ரிசல்ட் வந்திருக்கு, அவ மார்க் என்னன்னு கேளுங்க என்றதும் திருட்டு மொழி முழித்தவள் பின் ஒருவாறு சமாளித்துக் கொண்டு, ஆமாப்பா, இன்னைக்கு நான் கிளாஸ்ல முதலிடம் வந்திருக்கேன்பா, எல்லாரும் என்னை கூப்பிட்டு பாராட்டி தள்ளிட்டாங்க என்று ஆச்சு பிசிறாமல் வாய்க்கு வந்ததை சொல்லி சமாளித்து விட்டாள். அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம்டா கண்ணா என்று பாராட்ட, யசோதா மார்க்க காட்டு என்றார். உடனே திருட்டு மொழி முழித்தவள், காட்டுறமா, இன்னும் கைக்கு ரிசல்ட் பேப்பர் வரல, வந்ததை சொல்றேன், இப்ப எனக்கு படிக்கணும், நான் போறேன்பா என்று தனது அறைக்கு ஓடினாள். யசோதா தனது கணவரிடம், எவ்ளோ பொய் பேசுறா பாருங்க, வாயை திறந்தா பொய் தான், நீங்கள் அதை நம்பிட்டு கிடைக்கீங்க. காலேஜ் விட்டு வந்து ஒரு வேலையும் செய்யல, அடுப்படி பக்கம் கூட வராம இவ காலத்தை தள்ள பாக்கறா, என்ன தடிப்பயலா என்றவாறு புலம்பினார். அதை விடுடி, புள்ளைய எப்ப பாரு திட்டிக்கிட்ட, இப்படியே சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க என்று சலித்து கொள்ளவும், யசோதா சொல்ல மறந்துட்ட பாரு, என்னோட சித்தப்பா பொண்ணை பத்தி சொல்லுவேன்ல முன்னாடி உன்கிட்ட. ஆமாங்க, பார்வதி தானே, சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்த பொண்ணுன்னு சொல்வீங்களே. ஆமா, அவளே தான். நம்ம ஊர்ல வந்து செட்டில் ஆகிட்டா. அவளுக்கு ஒரு பையன் இருக்கானா. சித்தப்பா இறப்புக்கு கூட வரல, கோவத்துல போனவ. அவரோட கணவனும் இறந்துட்டாராம். ஐயோ, என்னங்க சொல்றீங்க? உங்ககிட்டவாச்சும் பேசிருக்கலாம்ல. அவ எங்க சித்தப்பா மாதிரி வீம்பு பிடிச்சவ. யாருக்கிட்டையும் அவளு எளிதில் உதவி கேட்க மாட்டா. காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு எங்க சித்தப்பா அவளுக்கு நல்ல பேங்க்ல வேலை செய்யற மாதிரி மாப்பிள்ளை பார்த்தாரு. ஆனா அவ தன்னோட படிக்கிற பையனை தான் கட்டி பண்ண ஒத்த கால்ல நின்னா. நானும் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்த்தேன், அவ ஒத்துக்கல. அதுக்கு பிறகு எங்க சித்தப்பா அவ பேச்சு கேட்காம அவளுக்கு கல்யாணம் பண்ண பார்த்தாரு. அவ ஓடியெல்லாம் போகல. எல்லார் முன்னாடியும் தான் லவ் பண்ற பையனை அழைச்சிட்டு வந்து இவரை தான் கட்டிப்பேன், என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்கன்னு சொல்லவும் சித்தப்பாவுக்கு கோவம் வந்து தலைமொழிகிட்டாரு. என் சொத்துல அம்மன் ஜல்லி கூட உனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ வீரப்பா போனவதான், அப்பன் சாவுக்கு கூட அவன் வரல. அப்புறம் கோவத்துல இருந்து எங்க சித்தப்பா அந்த வீட்டையும் கொஞ்ச நிலத்தையும் என் பேர்ல எழுதி வச்சுட்டாரு. எப்படியும் என் தங்கச்சி திரும்பி வந்துருவான்ற நம்பிக்கையில அதையெல்லாம் எங்க சித்தி பருப்புல விட்டுட்டு நான் ஒதுங்கிட்டேன். பார்வதி வந்ததும் அவ பேர்ல அந்த சொத்துக்களை மாத்தி கொடுக்கலான்னு இருக்கேன் என்றவாறு தனது உடையை மாற்றிக்கொண்டு வந்து அமர்ந்தார். உங்க இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் அந்த சொத்துக்களை வித்து முடிச்சிருப்பாங்க என்று ஏக பெருமூச்சு விட்டார் யசோதா. ச்ச, யாரோட சொத்தும் நமக்கு வேண்டாம். என் சித்தப்பா என்ன சொந்த பிள்ளை மாதிரி தான் வளர்த்தாரு. என் தங்கச்சியும் அண்ணா அண்ணான்னு உசுர விடுவா. அவங்களுக்கு நான் பண்ற நன்றி கடன் இதுவா தான் இருக்கும். படிக்கிற வயசுல என்ன லவ் கேக்குது என்றார் யசோதா. ஓ மேடம், அப்ப எப்படி என்ன கல்யாணம் பண்ணீங்க? லவ் பண்ணி தானே என்று சிரித்து கொண்டே கேட்கவும், போங்க, இந்த வயசுல போய் இதெல்லாம் பேசிக்கிட்ட என்று வெட்க சிரிப்புடன் அடுப்படியில் புகுந்து கொண்டார். எந்த வயசானாலும் லவ் லவ் தாண்டி ஓய் என்று ராஜேந்திரன் கத்தவும், ஐயோ கத்தாதீங்க, ஆடல் காதுல விழப்போகுது என்றவர் இரவு உணவை எடுத்து வைத்தவர், ஏய் ஆடல், கதவு திறடி, படிக்கலனாலும் வேலைக்கு பயந்துகிட்டு போய் ரூமுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறா இவளா. சத்தம் கேட்டு வெளியே வந்தவள், அட என்னம்மா, இந்த வீட்ல ஒழுங்கா படிக்க கூட முடியலப்பா. வாடா கண்ணா சாப்பிடு என்றதும் பூரியை பார்த்து கண்கள் விரிந்து பல்லு இளித்தவள் அமர்ந்து பூரியை கபலீகரம் செய்து கொண்டு இருந்தாள். சக்தி டியூஷன் முடிந்து வந்து வீடு வந்து சேர, வாடா சக்தி, கை கால் கழுவிட்டு உட்காந்து சாப்பிடு என்று சொல்லிவிட்டு பரிமாறிக்கொண்டு இருந்தார் யசோதா. சக்தி வந்து ஆடல் அருகில் அமர்ந்தவன் வித்தியாசமாக ஆடலை பார்க்க இரண்டு கன்னங்களிலும் பூரியை அடக்கியிருந்தவளின் கன்னங்கள் பூரியைப் போலவே இருந்தது. ஆடல் அவனை பார்த்து கண்கள் சிமிட்டி சிரிக்க, என்ன வேணாலும் பண்ணு, இப்படி குழந்தை மாதிரி பண்றேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்காத. போடா, நான் அழகா இருக்கேன்னு உனக்கு பொறாம. எத அழகா இருக்கியா? தலையில தாங்கிட போறான். முதல்ல மெதுவா தின்னுடி, யாரும் உன்கிட்ட இருந்து புடுங்கி தின்ற மாட்டோம் ச்சே, எல்லாரும் நான் சாப்பிட்றத பார்த்து கண்ணு வைக்கிறீங்க. எனக்கு சாப்பாடே வேணாம், நான் போறேன் என்று உதட்டை பிதுக்கி சொல்ல, இரு ஒரு நிமிஷம், என்ன சொன்ன? சாப்பாடு வேணாமா? நீ வேணாம் வேணான்னு சொல்றியே, இப்ப 12 பொரிய முழுங்கிட்டு இருக்க. எனக்கு சாப்பிடப்ப பூரி இல்ல, நான் என்ன பண்றது சொல்லு? நீ படிக்கிற படிப்புக்கு உனக்கு பூரி கேக்குதா? உனக்கு அம்மா காலையில செஞ்ச ரசசோறு இருக்கு, அதை சாப்பிடு. என்னடி சொன்ன, ரசமா? ஒன்னா என்று அவள் தலையில் கொட்டவும், ஆ போட மலமாடு என்று கத்திவிட்டு ஓட ஆரம்பிக்க சக்தி அவளை பின்னாடியே துரத்தி சென்றான். வீடே சத்தமாகவும் ரணகலமாகவும் மாறியிருந்தது. அவர்கள் இருவரும் அடிக்கும் கூத்தை பார்த்து யசோதாவும் ராஜேந்திரனும் வயிறு வலிக்க சிரித்து கொண்டு இருந்தனர். தன் பிள்ளைகளின் சேட்டைகளை பார்த்து சிரித்து கொண்டிருந்தவருக்கு தனது தங்கை பார்வதியின் ஞாபகம் வந்து சென்றது. குழந்தை போல் சேட்டை செய்யும் தங்கைகள் என்றைக்கும் தனது அண்ணன்களுக்கு முதல் குழந்தையே என்பதற்கேற்பதான் இருவரும் வாழ்ந்திருந்தனர். எதற்கெடுத்தாலும் வம்பு, சின்ன சின்ன சண்டைகள், ஓடி ஆடி விளையாடியது, ஒன்றாக ஊர் சுற்றுவது என்று ஓர் தாய் வயிற்றில் பிறந்தது போலவே இருவரும் சந்தோஷமாக தங்களது வாழ்க்கையை வாழ்ந்த நாட்களை நினைத்தபடி அமர்ந்திருந்தார். எங்க எங்க என்று அவரது தோளை தொட்டு உலுக்கவும் தான் சுய நினைவிற்கே வந்திருந்தார். என்னம்மா? என்ன மாவா? கை காஞ்சிட்டு பாருங்க, கையை அலசுங்க. அப்படி என்ன யோசனையில இருக்கீங்க? ஒண்ணுமில்லம்மா, என் தங்கச்சி ஞாபகம்தான் என்ன வாட்டுது என்றவர் முகம் வாடிப்போய் கை அலசிவிட்டு தனது அறைக்கு சென்று விட்டார். தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே போய் A&E Pictures YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உடனுக்குடன் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திக்கலாம்.